மேலே தூக்கி அடிங்க அடிங்க.
வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலுமணி. கடந்த சில தினங்களாக கார்த்திக் பிள்ளை என்ற ஒரு நபர் என்னையும் என் மகள் வயது ஒத்த சொர்ணத்தையும் இணைத்து மிகவும் அவதூறாக பேசி வந்தார். அவருக்கு இன்று அவ அவர் சக்தி ஆனந்தன் மற்றும் அவருக்கு தவறான தகவல்கள் கொடுத்த நபர்கள் தூண்டிய தூண்டுதலின் பேரில் அவர் சகட்டு மேனிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம நெட்ஃப்ளிக்ஸு ஃபிலிக்ஸ் சார் சொல்கிற மாதிரி அவருடைய காணொலிகள் அனைத்துமே ஆபாசம், வன்மம், கிரைம், பெண்களை பற்றி அவதூறு பேசுவது, ஸ்ரீமதி தாயாரை பற்றி எத்தனை அவதூறு பேசினார், அந்த பிஞ்சு மரணத்தை எவ்வளவு கொச்சைப்படுத்தினார், அதற்கு அத்தனைக்கும் ஸ்ரீமதியின் ஆத்மா தற்பொழுது பழிவாங்க ஆரம்பித்து விட்டது. என் மூலம் மாற்றுத்திறனாளி ஆணையரத்தில் வழக்கு பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன்.
சொர்ணம் அவர்கள் அவர்களும் மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தில் தற்பொழுது புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் மகளிர் மேம்பாட்டு ஆணையர் அலுவலக அலுவலகத்தில் அவர் புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் இங்கு மாற்றுத்திறனாளி ஆணையகத்தில் புகார் கொடுத்துவிட்டு வந்து அவருக்காக காத்து கொண்டிருக்கிறேன். அவசரம், அனைவரும் பகிருங்கள் இந்த வீடியோவை. Myv three நண்பர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், விரைவில் உங்கள் நிறுவனம் மூடப்படும். மூடுவதற்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் யாரெல்லாம் நினச்சிங்க, அதில் நான் ஒரு முக்கியமான காரணம். உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிங்க. வா, சாக போகிறது ஒரு முறை தான், பார்த்துக்கலாம். ரெண்டு ஒன்று உங்கள் நல்லா இருக்கிற அனைவருக்கும் வந்து என்னென்னா, இவனுங்களாம் ஒரு மாற்றுத்திறனாளி தானே, இவனுங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எகத்தாலும் என்ன ஏத்தம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கிறதுனால மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்கள் வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு வந்து சமூக வலைதளங்களை வந்து மூஞ்சி தெரிய போதா, இதில் ஃபேக் ஐடியில் வர்றது, பிரதீப் சாமுவேலு, பாலாஜி வெஞ்சரு இப்படின்லாம் வந்தால் எங்களுக்கு தெரியாதா நீ யாருன்னு? என்ன அதெல்லாம் நான் சொல்கிறேன். உங்களோட எல்லா ஃபேக் ஐடி எல்லாத்தையும் வந்து நொண்டிக்கு நூறு குசும்புன்னு நேற்று ஒரு மெசேஜ் வந்தது. இத்தனையும் என்ன இதுக்கு முன்னே வந்த நொண்டிகால வச்சு சும்மாருன்னு சொன்ன அத்தனை மெசேஜையும் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய இமெயில் முகவரி அனைத்தையும் கொடுத்து மாற்றுத்திறனாளி ஆணையரகத்தில் வழக்கு பதிவு செய்துவிட்டு வந்துள்ளேன். உங்கள் அனைவருக்கும் விரைவில் வரும். ஒரு மாற்றுத்திறனாளி பற்றி பேசுறதுக்கு முன்னே, ஒரு மாற்றுத்திறனாளி ஆணையோ பெண்ணையோ பேசுறதுக்கு முன்னே, ஒரு பதிவு போடுறதுக்கு முன்னே ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிங்க. எல்லா மாற்றுத்திறனாளியும் சரி சரின்னு அடங்கி போவான்னு நினைக்காதீங்க. நான் உ எல்லாத்துக்கும் துணிஞ்சவன், உயிருக்கும் துணிஞ்சவன். என்ன இன்னமும் இந்த இடத்து இது இதுக்கு இன்னமும் எத்தனை இடத்துக்கு போகணுன்னாலும் நான் போவேன், அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். என்ன மாற்றுத்திறனாளி சொந்தங்கள் எனக்குன்னு கிடையாது, இவங்களுக்குன்னு கிடையாது, இன்னும் முகம் தெரியாது எத்தனை மாற்றுத்திறனாளிகள் இருந்தாலும் சரி, என்ன உங்களுக்கு பிரச்சனைனா கூப்பிடுங்க, நான் வரேன். எந்த மாவட்டம் எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இதாக இருந்தாலும் சரி, எங்கள் மாற்றுத்திறனாளி சங்கம் வந்து உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செய்யும். அப்படி இல்லைன்னா, அப்படி அந்த துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் என்ன, என் உயிரை அங்கேயே மாய்த்து கொள்ளவும் நான் தயாராக இருப்பேன். மாற்றுத்திறனாளிக்காக என் உயிரையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பேன். இது வந்து தயவுசெய்து இந்த வீடியோவை வந்து அதிகம் பகிருங்க. மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பாருங்கள். மைவித்திரியில் பணம் போட்டுருக்கிற மாற்றுத்திறனாளிகள் அன்றைக்கி உங்களுக்காக தான் குரல் கொடுத்தேன். குறைஞ்சபட்சம் மாற்றுத்திறனாளிகளுக்காக வாழ்நாள் வருமானன்றதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுன்னு கேட்டேன். அன்றைக்கி என்னை எத்தனை நொண்டி நொண்டின்னு எத்தனை கமெண்ட் போட்டீங்க. இன்னைக்கு பணம் வந்துருச்சு அவங்களுக்குலாம். மைவித்திரியில் இருக்கிற மாற்றுத்திறனாளி சொந்தங்களே யோசிங்க. உங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், பணம் வராது. பணம் வராதுக்கு வந்து அந்த சக்தி ஆனந்தன் தூண்டுதல் பேரில் தான் யாரோ ஒரு தவறான நபர் கொடுத்த தவறான தகவலை வச்சுக்கிட்டு அந்த கார்த்திக் பிள்ளை வந்து அவனுக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் அப்படியே சொல்கிறேன், பச்சையாக சொல்கிறேன், அவன் அவன் அம்மா வந்து அவனை ஒருத்தனுக்கு பெற்றிருக்க மாட்டான். நல்லவனாக இருந்தால் நல்ல வார்த்தை வரும். ஏன்னா தப் பத்து பேர்த்துக்கு பிறந்தவங்களுக்கு தான் பத்து வார்த்தை வரும். அவன் வந்து எப்பேற்பட்ட பிறவின்றதை புரிஞ்சுங்க. என்ன இதுக்காக வந்து என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு மாற்றுத்திறனாளி Myv three மாற்றுத்திறனாளி சொந்தங்களே, உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், வாழ்நாள் வருமானம்ன்றதை வந்து சொல்லி தான் உங்களை சேர்த்துனாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க. உங்களால் எடுக்க முடியலன்னா double nine four zero five two zero four five nine என்னோடய ஃபோன் நம்பர். இதுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எந்த நேரம்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த நே பத்து மணிக்கு மேலே கூப்பிடாதீங்க, இரவு பத்து மணிக்கு மேலே. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணால் கூப்பிடுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. கேட்டுக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சிங்கார பாருங்க.